ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கத்திரிக்காய் கிரேவி தான் செய்ய போகிறேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க. தாளிச்சிட்டு வதக்கிட்டு கத்திரிக்காயை நாலாக கீறி போட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. தக்காளி போடுங்க, உப்பு போடுங்க. தக்காளி போட்டால் எண்ணெய் இந்த ஈரப்பசை வரும், அதனால் தக்காளி கருகாது. புளி கரைச்சி ஊற்றிட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு இந்த குழம்பு மசாலா தூள் போட்டுருங்க. அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. வேக வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா நிறைய பேர் இருந்தால் பத்தாமல் போயிடும்ல, அதுக்காக தேங்காய் ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் தேங்காய் ஊற்றினேன். நிறைய தேங்காய் ஊற்றினா அந்த கலர் வராது, அதனால் நான் கொஞ்சமாக தான் ஊற்றினேன். எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம்ல, அதனால் குழம்பு பத்தாமல் போயிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றினேன். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு இறக்கிட்டா ரொம்பலாம் தண்ணி ஊற்றுறாங்க. அளவாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக வந்துடுச்சு இன்றைக்கி. பாருங்கள், அழகாக கத்திரிக்காய் அவ்வளோ நல்லா மசாலா சேர்ந்து நல்லா வந்துடுச்சு. சீக்கிரமாக செஞ்சிடலாம். சிம்பிள் மெத்தடு தான். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.